ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். day 3 இஃப்தியாருக்கு மசால் வடை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பருப்பை ஒரு 4 மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுருக்கோம், நல்லா தண்ணியில் கழுவி. அப்புறம் பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்குங்க. ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் ரொம்ப முழுசாகவும் இல்லாமல் ரெண்டுமே மிக்ஸ் பண்ண மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணிலாம் சேர்க்காம. பூண்டை கொஞ்சம் தட்டி போட்டுக்குங்க. பெருஞ்சீரகம் சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு மசால் வடைக்கு மாவு ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி ஷேப்பில் ரெடி பண்ணிக்கோங்க. ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வர மாதிரி பொரிச்சுக்கோங்க. எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இளநீர் வச்சு கடற்பாசி, அதாவது அகர் அகர்ன்னு சொல்லுவாங்கள்ல, அது செஞ்சுருக்கோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக ஜெல்லி மாதிரி இருந்துச்சு. அதுக்காக எங்கள் வீட்டு மரத்துலேருந்து இளநீர் பறிச்சுக்கிட்டோம். இளநீரை வெட்டி உள்ளே இருக்கிற இளநீர் தண்ணி, அப்புறம் அதில் இருக்கிற தேங்காய், அந்த வழுக்கைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த தேங்காவை நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த தேங்காவை இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேக்கெட் கடற்பாசி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அகரகரை சேர்த்து நல்லா காய்ச்சிக்குங்க. நல்லா கரைஞ்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய், அதுக்கப்புறம் இளநீ தண்ணி ரெடியாக இருக்குது. நல்லா அகர் அகர் வந்து தண்ணியில் கரைஞ்ச பிறகு நம்ம இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக இளநீ தண்ணியை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ப்ளெயினான 2 தட்டு எடுத்துக்கிட்டு அதில் நம்ம காய்ச்சின கடற்பாசியை ஊற்றி அதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்க தேங்காயெல்லாம் மேலே அழகாக போட்டு விட்டுருங்க இந்த மாதிரி. ஸோ இதை வந்து ஒரு மணி நேரம் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம சில்லுன்னு சர்வ் பண்ணிடலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஜெல்லி மாதிரியே இருக்குது. நீங்களும் பசங்களுக்கு இதே மாதிரி ஹெல்த்தியாக ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. இன்றைக்கி இஃப்தியாருக்கு lemon juice போட்டோம் நாங்கள். அதுக்கு ஒரு 3 லெமன் எடுத்துக்கிட்டோம். நல்லா கட் பண்ணி அதில் இருக்கிற சாறை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம்.
தேவையான அளவு நன்னாரி சர்பத் எசன்ஸ் போட்டுக்கோங்க. இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. ஊற வச்சு பாதாம் பிசின்னு, சப்ஜா இது வந்து ஜூஸில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம நோன்பு வைக்கும் போது நம்ம ஹீட்டாக இருக்கும் நம்ம பாடி. ஸோ இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது குளிர்ச்சி தரும். நாளைக்கு வேறு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.